வணக்கம். நான் இந்த மது, மாமிசம், மாது அந்த எண்ணத்தெல்லாம் கைவிட்டுட்டேன். அதேமாரி யூடியூப் ஆப் அப்படிங்கிறது எண்ணற்ற வீடியோக்கள் எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்தும் வந்துகிட்டே இருக்குது. அப்படியே திருக திருக தள்ள தள்ள வந்துகிட்டே இருக்குது. காமெடி, ப்ராங்க்கு, ஆன்மீகம், மாந்திரீகம், ஜோதிடம், கோலம், யோகா, சமையல், இன்னும் ஆபாச வீடியோஸ்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதெல்லாம் ஒரு மாயைங்கிறது நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. வாட்ஸ்அப்பும் அப்படி தான் எண்ணற்ற மெசேஜ் வந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஏதேதோ குழுக்கள்லாம் இணைச்சி விட்டு எல்லாம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. எப்படின்னா ஏதேதோ தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது ஒரு மாய வலை. அதீத தொழில்நுட்பமே முழுக்க முழுக்க மாயை தான். அதனால் வாட்ஸ்அப்பையும் டிசபிள் பண்ணிட்டேன். இப்போ நான் ஒரு சாதாரண கீபோர்ட் மொபைல் போல் தான் மாறிட்டேன். இப்போ கால் வந்தால் பேச முடியும், மெயில் வந்தால் பார்க்க முடியும், கூகுளில் போயிட்டு ஏதாவது நாவல்ஸ் இருக்கிறத ஜோதிடம், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தட்டி படிக்க முடியும். சுருக்கமாக சொல்லணுன்னா நான் என் பத்து பன்னெண்டு வயசில் எப்படி இருந்தேனோ, சிக்ஸ்த்து செவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எப்படி இருந்தேனோ அப்படி மாறிட்டேன். இந்த தொழில்நுட்பம் ஃபுல்லாக மாய, இந்த வாழ்க்கை தான் நிம்மதியாக இருக்குது. அதீத தொழில்நுட்பம் ஆபத்தை போய் முடியுங்கிறது இனி வரும் போகிற நாட்களில் அழகாக தெரியும். பழமைக்கு திரும்புவோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சாந்தன் சாம்ராஜ்.